ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாளிலும் ஏப்ரல் மாதத்திற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறேன். இந்நாளின் செய்தியின் தலைப்பு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அருளுகிற ஆசீர்வாதங்கள், Christ resurrection its blessings. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். மத்தேயு 28:6. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். Matthew 28:6 in NIV. He is not here, he has risen, just as he said. Mark 16:6. அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை. Mark 16:6. He has risen, he is not here. லூக்கா 24:6. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். Luke 24:6. He is not here, he has risen. முதலில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் உயிர்த்தெழுந்த திருநாளுக்கான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, கடவுளின் பெரிதான கிருபையினால் இவ்வருடத்திலும் 3 மாதங்களை கடந்து 4வது மாதத்தை காணச் செய்த தேவாதி தேவனுக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். குறிப்பாக கடந்த மாதத்திலும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்தி சுகம் பெலன் ஜீவன் ஈந்த ஆண்டவருக்கு நன்றி. நேற்றைய தினம் கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகையை கொண்டாடியதினால் இந்நாளிலும் அது தொடர்பான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்நாளின் செய்தியின் தலைப்பு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அருளுகிற ஆசீர்வாதங்கள், Christ resurrection its blessings. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்பது ஒரு வரலாற்று சம்பவம். ஒருவரும் அதை மறுக்க முடியாது. சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் முன் அறிவித்தபடி 3ஆம் நாளில் உயிர்த்தெழுந்து மகதலேனா மரியாள், தம் சீடர்கள் மற்றும் இன்னும் அநேகருக்கு தரிசனமானார். இவ்வுலகில் பிறந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட ஒருவரின் கல்லறை இன்றும் திறந்து காணப்படுகிறது என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மட்டுமே. இந்நாளிலும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அருளுகிற ஆசீர்வாதங்களின் சில அம்சங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, புதிதான ஜீவன் அல்லது புது வாழ்வு, new life and newness of life. ரோமர் 6:4. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு என்று நாம் படிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வசனத்தில் ஞானஸ்நானத்தின் ஒப்புமையை கொண்டு வருகிறார். ஞானஸ்நானம் கிறிஸ்துவின் மரணம், அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதலுக்கு இணையாக காணப்படுகிறது. மாத்திரமல்ல, அது நம் பாவ வாழ்விற்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு தொடர்ந்து புதிதான ஜீவனுக்கு அல்லது புதிதான வாழ்விற்கு உயிர்த்தெழுதலை சித்தரிக்கிறது அல்லது விளக்குகிறது அல்லது வர்ணிக்கிறது. எனவே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம் பாவமான வாழ்க்கை முறையை கடந்து அல்லது மேற்கொண்டு ஒரு புதிய வாழ்விற்கு நம்மை வழி நடத்துகிறது. அப்படிப்பட்ட வாழ்வு கடவுளை பிரியப்படுத்துகிறது ஒன்றாகும். நம் கடந்த கால பாவ விருப்பங்கள் மீண்டும் ஏற்படாத அல்லது மேலோங்காத வாழ்வு. அவைகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டன என்ற உணர்வு பூர்வமாக எடுத்துக்கொள்கிறோம். இப்புதிய வாழ்வில் இதற்கு முன் நாம் இவ்வாறு நம் சிந்தனை, எண்ணம், செயல் காணப்படவில்லை. புதிய கொள்கைகள், நோக்கம், பொருள் அடங்கிய வாழ்வு புத்தம் புதிய ஒன்று. இனி ஒருபோதும் பாவம் நம்மை மேற்கொள்ளாத வாழ்க்கை. கிறிஸ்துவின் வாழ்வோடு இணைந்து மற்றும் அடையாளப்படுத்தப்பட்ட வாழ்க்கை. கிறிஸ்துவை தரித்து கொண்ட வாழ்க்கை. கலாத்தியர் 3:27, ரோமர் 13:14. எனவே நாம் புது சிருஷ்டிகள் ஆகிறோம். பழையன ஒழிந்து எல்லாம் புதிதாயின. பழையன கழிந்து புதியன வருதல். 2 கொரிந்தியர் 5:17. இப்புது வாழ்வு புது தன்மையுடனும் புது விடுதலையுடனும் காணப்படும். பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையான ஒன்று. ரோமர் 6:18. நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாது. ரோமர் 6:14. இப்புது வாழ்வின் தன்மைகள் எவ்வாறு நம்மில் வெளிப்படுகின்றன? மனம் புதிதாகுதல். ரோமர் 12:2. பூமியில் உள்ளவைகளை அல்லாமல் மேலானவைகளை தேடுதல். கொலோசேயர் 3:1-2. பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுதல். கொலோசேயர் 3:14. புதிதான ஆவி உள்ளவர்களாகி தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துதல். எபேசியர் 4:23-32 வரை. இரண்டாவதாக ஜீவனுள்ள நம்பிக்கை, லிவிங் ஹோப். 1 பேதுரு 1:4 இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி மறுபடியும் நம்மை ஜென்மித்தார் என்று படிக்கிறோம். நம்பிக்கை என்ற வார்த்தையின் கிரேக்க சொல் எல்பிஸ், ஒரு எதிர்பார்ப்பு என்ற அர்த்தம். அவ்வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு நம்பிக்கைக்கு அடிப்படை பிதாவின் இரக்கம், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், மறுபிறப்பு அல்லது மறுஜென்மம் என்று தெளிவாக கூறுகிறார். உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் மறுபிறப்பு இல்லை, மறுபிறப்பு இல்லை எனில் நம்பிக்கை இல்லை. எனவே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் நம்பிக்கையும் இல்லை அல்லது கிடையாது. இம்மறுபிறப்பு பிதாவின் இரக்கத்தினால் ஏற்படும் ஒன்று. அதை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலம் பெற செய்கிறார். இந்நம்பிக்கைக்கு நாம் தகுதியுள்ளவர்கள் அல்ல. இது கடவுளின் இரக்கத்தினால் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதை நாம் சம்பாதித்து கொள்ள முடியாது. இது முற்றிலும் இலவசம். உயிர்த்தெழுதல் மூலம் நாம் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டு மறுபிறப்படைகிறோம்.
இந்த ஜீவனுள்ள நம்பிக்கை அழியாதது, மாசற்றது, வாடாதது. எனவே அது நிலைத்து நிற்கக்கூடியது, எப்போதும் இருக்கக்கூடியதாகும். அழியாததாகையால் ஒருபோதும் மறைந்து போகாத ஒன்று. வாடாதது, எனவே அதன் மகிமை அல்லது புகழ் என்றும் குறையாது அல்லது மங்காது, இன்னும் அதிகமாக பிரகாசிக்கும். மாசற்றது, எனவே பழுதற்றது, பாவமற்றது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 4 முதல் 8 வசனங்களில் இந்த நம்பிக்கை குறித்து பார்க்கும் பொழுது, அவரிடத்தில் விசுவாசம் வைக்க, அவரில் அன்பு கூற, சொல்லி முடியாத மகிமையால் நிறைந்து களிகூர 8வது வசனங்களில், பரலோக சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள 4, 5 வசனத்தில், சந்தோஷத்துடன் பாடுகளை சகிக்க அல்லது சந்திக்க 6வது வசனம் செய்கிறது என்று நாம் படிக்கிறோம். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அருளுகிற நம்பிக்கை அறிந்திராத தெசலோனிக்கேய திருச்சபையின் மக்களை அப்போஸ்தலன் பவுல் கடிந்து கொண்டு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்பிக்கை அருளுகிறது என்று அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 13 முதல் 18 வசனங்கள். மூன்றாவது சமாதானம், பீஸ். யோவான் 20:19 உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். 21ஆம் வசனத்திலும் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று கூறுகிறார். 26வது வசனத்திலும் அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இவ்வசனங்களில் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தம் சீடர்களை சந்தித்த 3 முறைகளிலும் அவர்களுக்கு சமாதானம் என்று கூறுகிறார். அவர் கொடுக்கும் சமாதானம் எப்படிப்பட்டது என்று அவரே யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் கூறுகிறார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. எனவே உலகம் கொடுக்கும் சமாதானத்திற்கும் கிறிஸ்து அருள்கிற சமாதானத்திற்கும் வேறுபாடு உண்டு. பொதுவாக சமாதானம் என்று சொல்லும் பொழுது சண்டை, பிரச்சனைகள், துன்பங்கள் இல்லாமல் இருப்பதே என்று நாம் புரிந்து கொள்வோம். ஆனால் கடவுள் அருளுகிற சமாதானம் இவை எல்லாவற்றிற்கும் மேற்பட்டது. சமாதானம் என்ற கிரேக்க மற்றும் எபிரேய மூல வார்த்தைகளின் அர்த்தம் ஒரு முழுமையான அல்லது ஒட்டுமொத்தமான நல்வாழ்வு என்பதாகும். நம் வாழ்வின் அனைத்து சிறப்புகளையும் உள் அடக்கியது. சமாதானம் ஒரு வாழ்த்துதல் மட்டும் அல்ல, அதற்கு மேற்பட்டது. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு அருளும் ஈவு. அது உயிர்த்தெழுதலின் கனி அல்லது பலன் என்று அழைக்கலாம். நமக்கு அருளப்படுகிற சமாதானத்தின் மூலம் தேவனிடத்தில் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம். ரோமர் 5:1 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். மற்றவர்களோடு நமக்குள்ள சமாதானம் கலாத்தியர் 3:28 கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லாரும் ஒன்றாவதால் நமக்கு ஏற்படுகிற சமாதானம். பிரிவினைகள், பாகுபாடுகள் இல்லாத நிலை. யூதன், கிரேக்கன், அடிமை, சுவாதீனன், ஆண், பெண் என்ற வேறுபாடுகள் இல்லாத நிலை. கலாத்தியர் 3:28.
உலகத்தோடு சமாதானம். கொலோசெயர் 1:19-20 சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் ஒப்புரவாக்கினார். வாழ்வில் ஏற்படும் புயல் போன்ற சூழ்நிலைகளில் சமாதானம். மாற்கு 4:37-39 வசனங்களில் நாம் படிப்பது போல வாழ்க்கையில் திடீரென ஏற்படும் கொந்தளிப்பு, பெரிய அலைகள் போன்ற பிரச்சனைகள், அகோர காற்று போன்ற சூழ்நிலைகளின் மத்தியிலும் சமாதானத்தை தந்து அமைதியை ஏற்படுத்துவார். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு அருளுகிற சமாதானத்தின் மூலம் நாம் சமாதானமற்ற இவ்வுலகில் சமாதானம் பண்ணுகிறவர்களாக செயல்பட முடியும். நான்காவது வல்லமை, பவர். பிலிப்பியர் 3:10 அவருடைய வல்லமையும் அறிகிறதுக்கென்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். வல்லமை என்ற வார்த்தையின் கிரேக்க மூல வார்த்தை டுனாமிஸ். அதன் அர்த்தம் வல்லமை அல்லது ஆற்றல். இவ்வல்லமை உடல் ரீதியானது மட்டுமல்ல, ஆவிக்குரியதும் கூட. நாம் சொந்த பலத்தினால் எதையும் செய்யாதபடி உள்ளான வல்லமையினால் காரியங்களை நடப்பிப்பது. இவ்வல்லமை நம்மில் என்றும் நம்மில் நிலைத்திருப்பதால் நம் அன்றாட வாழ்வில் சரிவர நடக்க அல்ல செயல்பட முடியும். கிறிஸ்துவின் நம்பிக்கை வைத்து அவரோடு இணையும் பொழுது அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாம் அனுபவிக்க முடியும். இவ்வல்லமையினால் நம்முடைய வாழ்க்கையை நேர்மையாக அல்லது ஒழுக்க ரீதியாக புதுப்பிக்கப்பட்டதாக, மீள் உருவாக்கப்பட்டதாக அவருக்கென்று வாழ உதவிடும். நம்முடைய கடந்த கால வாழ்வினின்றும் பாவ அடிமைத்தனத்திலிருந்தும் நம்மை விடுவிக்கும் வல்லமையை கொடுக்கும். மேலும் இவ்வல்லமை பாவத்தை மேற்கொள்ள, கடவுளின் பிரதிநிதிகளாக இவ்வுலகத்தை மாற்ற, சாத்தானையும் அவனுடைய செயல்களையும் எதிர்த்து அழிக்க, கடவுளின் சாயலை நம்மில் உறுதிப்படுத்த உதவிடும். ஐந்தாவதாக விசுவாசம். 1 கொரிந்தியர் 15:14 கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா என்று படிக்கிறோம். மீண்டும் 17வது வசனத்தில் கிறிஸ்து எழுந்தராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாய் இருக்கும். இவ்வசனங்களிலிருந்து கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு அருளுகிற ஆசீர்வாதம் விசுவாசம் என்று திட்டமாக அறிந்து கொள்கிறோம். நம் விசுவாசத்திற்கு அடிப்படை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலே. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று அறிவோம். அது நம்மை விசுவாசத்திற்கு வழி நடத்துகிறது. சில நேரங்களில் நம் வாழ்வில் சந்தேகங்கள், பயங்கள், ஏமாற்றங்கள் நம் விசுவாசத்திற்கு தடையாக இருந்து நம் விசுவாச வாழ்விலிருந்து நம்மை கீழே இழுத்து விடுகிறது. இதற்கு அப்போஸ்தலனாகிய தோமாவின் வாழ்வு நமக்கு ஒரு உதாரணம். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை தன் கண்களால் கண்டால் ஒழிய அவரை விசுவாசிக்க மாட்டேன் என்றான். ஆனால் தன் கண்களால் அவரை கண்டபோது ஒரு மிகுந்த உயர்வான விசுவாச அறிக்கை கூறுவதை நாம் படிக்கிறோம். யோவான் 20:28 தோமா அவருக்கு பிரதி உத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். இதைவிட சிறப்பான விசுவாச அறிக்கையை நாம் காண முடியாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு அருளுகிற ஆசீர்வாதங்களை குறித்து மிக தெளிவாக அறிந்து கொண்டோம். எத்தனையோ உயிர்த்தெழுந்த பண்டிகைகளை நாம் கொண்டாடி இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம் வாழ்வில் அனுபவித்திருக்கிறோமா? சிந்திப்போம். இல்லாவிட்டால் இவ்வாண்டிலாகிலும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அருளுகிற ஆசீர்வாதங்களான புது வாழ்வு அல்லது புதிதான ஜீவன், ஜீவனுள்ள நம்பிக்கை, சமாதானம், வல்லமை மற்றும் விசுவாசம் இவைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரிசுத்த தகப்பனே, உம்முடைய அருமையான குமாரனும் எங்கள் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து மரணத்தை வெற்றி சிறந்து உயிர்த்தெழுந்ததற்காக மகிழ்ந்து உம்மை துதிக்கிறோம். அவர் உயிர்த்தெழுந்ததினால் நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்களை குறித்து அறிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அருளுகிற புதிய ஜீவன், ஜீவனுள்ள நம்பிக்கை, சமாதானம், வல்லமை மற்றும் விசுவாசம் இவற்றை எங்கள் வாழ்வில் அனுபவித்து உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக ஜீவிக்க எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.